பூஜை பண்ணிவிட்டு திரும்ப அந்த பணப்பெட்டி பீரோல் இருக்குல்ல, அதிலே எடுத்து வச்சுருவாங்க. முன்னோர்கள்லாம் அதான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை வச்சு நிலக்கட்டையில் வந்து கட்டி வைப்பாங்க.
சரி.
ஒரு துணியில் கட்டி மஞ்சள் தடவி வியாழக்கிழமை அன்னைக்கு கட்டுவாங்க. இது வளர்ப்பில் கட்ட ரொம்ப நல்லது. கட்டும்போது ரொம்ப ஐஸ்வர்யங்கள் கூடும், வாஸ்து பிரச்சனைகள்லாம் நீங்கும் ஐயா.
ம்.
கை காலெலாம் மரத்து போயிடும்.
ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சுடு தண்ணியில் போட்டு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஏலம் சூடாக இருக்கையில அந்த கையை உள்ளே வச்சு எடுப்பாங்க. இல்லைன்னா துணியில் வச்சு ஒத்தி எடுப்பாங்க.
ம்.
பூஜை ரூமில் தான் வைக்கணும்.
பணப்பெட்டிலையும் வைக்கலாம்.
பணப்பெட்டி பூஜை ரூம்லேயே வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு பர்ஸு பணம் வச்சுருக்கோம்னா அதில் ஒரு துண்டு வச்சுக்கலாம்.
Spiritual Path Channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நவநீத ஜோதிடர் பரிகார செம்மல் திரு கலைமாறன் ஐயாவை சந்திக்கிறோம். ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம். குருவே சரணம், குருவே துணை, சர்வமே ஜெயம் வெற்றி மதுங்க ஐயா.
இந்த பரிகாரங்கள் நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போகிறோம்?
கஸ்தூரி மஞ்சள் பார்க்க போகிறோங்க ஐயா நம்ம இன்னைக்கு.
கஸ்தூரி மஞ்சளை பற்றி பார்க்க போகிறோம்.
ஆமாம் ஐயா, இதான் அந்த கஸ்தூரி மஞ்சள்.
ம். சரி.
முன்னோர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதை சுருக்கு பையில் போட்டு வச்சுருப்பாங்க.
ம்.
நம்ம வயசான அம்மா பாட்டியெல்லாம் இருந்தாங்களா, நம்ம பாட்டியெல்லாம் அவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் சுருக்கு பையில் போட்டு வச்சுக்குவாங்க.
சரி.
இது என்னென்னா தனவசியத்துக்கு நல்லதுங்க ஐயா, ஐஸ்வர்யம் கூடியது.
சரி. ம்.
இது வந்து வாஸ்துக்கு, வலி நிவாரணி, இது மூணுக்குமே இந்த மஞ்சள் ரொம்ப தனவசியம், இது மூணுக்குமே நல்லதுங்க ஐயா.
ம். வலி நிவாரணி, வாஸ்து, தனவசியம்.
அரைச்சி வச்சுக்குவாங்க. வியாழக்கிழமை குளிக்கும்போது வியாழக்கிழமை வியாழக்கிழமை தண்ணியில் வந்து ஒரு டீஸ்பூன் அள்ளி போட்டு குளிப்பாங்க. வந்து உடல் சுத்தமாகவும் மென்மையாகும் உடம்பு. அதுக்காண்டி முன்னோர்கள் நம்ம அதை பயன்படுத்தணும். இப்போ யாரும் இதெல்லாம் பயன்படுத்துகிறதே கிடையாது, முன்னோர்களை பயன்படுத்தினாங்க.
ம்.
அதை வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு இருந்துச்சுக்க ரொம்ப ஐஸ்வர்யத்து வந்து. இது என்னென்னா ஒரு அஞ்சு மஞ்சள் எடுத்து ஒரு அஞ்சடி துணி அதை வெட்டி அதில் வந்து சுற்றி வைப்பாங்க.
ம்.
கட்டி வியாழக்கிழமை எடுத்து பூஜை பண்ணிவிட்டு திரும்ப அந்த பணப்பெட்டி பீரோல் இருக்குல்ல, அதிலே எடுத்து வச்சுருவாங்க.
சரி.
முன்னோர்கள்லாம் அதான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை வச்சு வாஸ்துக்கு ரொம்ப நல்லது.
ம். ம்.
ம் ஆமாம், வாஸ்து குறைபாடுக்கு இது என்ன பண்ணால் நிலக்கட்டையில் வந்து கட்டி வைப்பாங்க.
வாஸ்து குறைபாட்டுக்கு. சரி.
ஒரு துணியில் கட்டி மஞ்சள் தடவி வியாழக்கிழமை அன்னைக்கு கட்டுவாங்க. அது பிரம்ம முகூர்த்தத்தில் போய் கட்டிட்டு இந்த குருபவன் போவாங்க. குருபவன்லாம் சாமி கும்பிட்டு வந்துட்டு அது வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து அதை கட்டுவாங்க. கட்டிட்டு இது வளர்ப்பில் கட்டுறது ரொம்ப நல்லது.
ம்.
நல்ல விஷயம் எல்லாமே வளர்ப்பில் பண்ணணும்.
ம். ம்.
கட்டும்போது ரொம்ப ஐஸ்வர்யங்கள் கூடும்.
ம்.
ரெண்டாவது வந்து வாஸ்து பிரச்சனைகள்லாம் நீங்கும் ஐயா.
ம்.
சின்ன சின்ன வாஸ்து பிரச்சனை அந்த மாதிரி. அதேமாரி இல்லாட்டி நான் பாத்ரூம் இது செப்டி டேங்கு மா மாற்றி வச்சுட்டேன், ஈசானி மூலை வச்சுட்டேன், அந்த மாதிரி பிரச்சனை குறைபாடெலாம் இருக்குல்ல, அந்த இதெல்லாம் ஒரு இதில் நி நிவர்த்தி பண்ணுவாங்க.
ஆமாம்.
ஏன்னா இடம் இல்லாத தானே அது பண்ணுறாங்க, வேறு வழி இல்லாமல் அது மாற்றி வைக்க முடியாது. அப்படிங்கும்போது இந்த மாதிரி கட்டி அதை என்ன அது பண்ணிக்குவாங்க, நல்லது. அது கை கால் மூட்டு வலியெல்லாம் வரும் வயசானவங்களுக்கெல்லாம்.
சரி. மருத்துவத்துக்கு சொல்கிறீங்களா அப்போ?
ஆமாம் ஆமாம் ஐயா, ஆமாம்.
ஆ, மருத்துவ பயன்பாடுகள்.
இந்த வயசானவங்களுக்கு இந்த கை கால் மூட்டு நார்மலாக எல்லாருக்கும் இப்போ மூட்டு வலி வந்துட்டு, ஏன்னா இந்த டைல்ஸ் கல் இந்த மார்பிள் கல் போடுறதுனால மூட்டு வலி அதிகம் வந்துருச்சு.
ம்.
அவங்க என்ன பண்ணால் அந்த கஸ்தூரி மஞ்சள் நல்லெண்ணெயை ஊற்றி இது பவுடராக்கி எல்லாம் சூடாக பண்ணி எங்கே வலிக்குதோ அங்கே அப்ளை பண்ணாங்கன்னா சரியாயிரும். அதேமாதிரி நல்லா இதை வந்து கொஞ்சம் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு இந்த கை காலெலாம் மரத்து போயிடும்.
ம்.
ஒரு சிலருக்கெலாம் நல்லா மரத்து போயிடும்.
ம். ம்.
அவன் சுடு தண்ணியில் போட்டு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஏலம் சூடாக இருக்கையில அந்த கையை உள்ளே வச்சு எடுப்பாங்க. இல்லைன்னா துணியில் வச்சு ஒத்தி எடுப்பாங்க.
ம்.
இந்த கஸ்தூரி மஞ்சள் அது ஒரு நல்லதாக இருக்குது.
ம்.
கை கால் மூட்டு வலிக்கு இதை அரைச்சி இந்த கோதுமையை அரைச்சி என்ன பண்ணுவாங்க, ரெண்டையும் அரைச்சி இந்த பா பத்து மாரி போட்டுக்குவாங்க.
ம்.
அந்த கை கால் கடுக்குது இந்த மாதிரினாக்கா பத்து போட்டாங்கன்னா அதுக்கு நல்லாகும்.
சரி, கஸ்தூரி மஞ்சளையும் கோதுமையும்
அந்த கோதுமையை அரைச்சி மஞ்சள் போடுவாங்க. அது அந்த வலி நிவாரணிக்கு ரொம்ப நல்லா கேட்கும். அந்த மாதிரி பண்ணாங்க முன்னோர்கள் எல்லாம் பண்ணாங்க. இப்போ எங்கே இதெல்லாம் பண்ணுறாங்க அது மாதிரி.
ம்.
அதேமாதிரி மேக்ஸிமம் அது வந்து எல் எப்பயுமே எல்லார் வீட்லேயும் இருக்கணும்.
சரி,
ம் கஸ்தூரி மஞ்சள் வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கணும்.
பூஜை ரூம்லேயே வச்சுக்கலாமா?
பூஜை ரூமில் தான் வைக்கணும்.
பணப்பெட்டிலையும் வைக்கலாம்.
பணப்பெட்டி பூஜை ரூம்லேயே வச்சுக்கலாம். அதேமாதிரி நம்ம வந்து ஒரு பர்ஸு பணம் வச்சுருக்கோம்னா அதில் ஒரு துண்டு வச்சுக்கலாம். மஞ்சனக்கல், லவங்காய் பட்டை இதெல்லாம் வந்து பணப்பெட்டியில் இதெல்லாம் வைக்கிறது ரொம்ப நல்லது.
அஞ்சனக்கல், கை கால் மூட்டு வலிக்கு அது மேலே அப்ளை பண்ணிக்கிட்டா போதுமா?
ஆமாங்க ஐயா, அது சூடு தண்ணி சூடு பண்ணி அதை உள்ளார வச்சுட்டீங்கன்னாக்கா கொஞ்சம் வெற வெறுப்பாக இருக்கும்.
அரைச்சி. ம்.
எல்லாம் சூடாக தண்ணியை நல்லா ஒதுக்கி வச்சு நல்லா எல்லாம் சூடாக வச்சுக்கணும். அந்த ஏலம் சூடு கை தொடுற அளவுக்கு வச்சு எங்கே இருக்கோ அதை கை லைட்டாக அப்படியே குடிச்சி ஊற்றினோம்னா கொஞ்சம் இதாகும். அதேமாதிரி மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. ஒரு சிலருக்குலாம் லேடிஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த இடுப்பு வலி வரும்.
ஆமாம்,
அவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் அந்த சுடு தண்ணி வச்சு ஊற்றுனாங்கன்னா ரொம்ப நல்லது.
ஒத்தடம் கொடுக்குற மாதிரி சொல்கிறீங்களா?
அதை ஒத்தரம் ஊற்றினாலும் சரி, அதை ஊற்றி லைட்டாக சூடு பண்ணி அதை லைட்டாக எல்லாம் சூடாக உடம்புல ஊற்றிட்டு அந்த இடுப்பில் ஊற்றினாலும் நல்லாயிருக்கும், ஃபைன் கேட்கும்.
ம்.
மேக்ஸிமம் அது என்னன்னாக்கா நல்லா சாப்பிட்டுக்கணும். நல்லா சத்தான பொருளை சாப்பிட்டாங்கனால இந்த வலி நிவாரணம். ஏன்னா இப்போ இந்த டைல்ஸ் இதனால தான் நம்ம பிரச்சனையே வர்றது. இந்த கைகள் மூட்டு வலி, டைல்ஸ் கல், இந்த மொபைல்ஸ், இந்த மொசைக்கல் அதெல்லாம் போடுறதுனால தான் இடுப்பு வலி கை கால் வலி வர்றது.
ம். டைல்ஸ் வீட்டில் பழக்கிறதுனால, மொபைல் மார்பிள் கல். ம்.
அதுக்கெல்லாம் என்ன நல்லா கரெக்டாக சத்தான ஆகாரத்தை சாப்பிட்டுக்கணுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அவரை செடி, அவரைக்காய் சாப்பிட்ணும், கொத்தரங்காய் சாப்பிட்ணும்.
ம்.
இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் அளவு நிவர்த்தி ஆகுங்க ஐயா.
ம்.
கஸ்தூரி மஞ்சள் வாங்குறீங்களே, வாங்கும்போது என்ன பண்ணாக்கா அங்கேயே கொஞ்சம் இந்த சவ்வாது புனுகுன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
சவ்வாது புனுகு அது ரெண்டையும் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி பட்டையாக இருக்கு பாருங்கள்.
ம். ம்.
இதில் இப்போ சவ்வாது புனுகு ரெண்டையும் கொஞ்சம் விட்டு எடுத்து கையில் கலக்கி இந்த இதில் இந்த இடத்துல வச்சிடணும் ஐயா.
ம்.
இந்த இடத்துல வச்சு ஏதாவது ஒரு ஓரத்தில் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க ஐயா.
ம்.
அது சமையலுக்கு போடுறாங்களே, ஆ போடுறாங்க.
திரும்ப சமையலுக்கு பண்ணலாமா? போடுறாங்களா?
அதான் ஒரு அதில் ஐம்பது கிராம் பண்ணாங்கன்னா அதில் ஒரு அஞ்சு கிராம் வாங்கி போடுவாங்க.
ம்.
அந்த மஞ்சள் என்ன, அந்த கஸ்தூரி மஞ்சள் இந்த மஞ்சள் தூளில் போட்டோன்னே என்னென்னா கெட்டு போகாது.
ம்.
அந்த மஞ்சள் தூள் வந்து இந்த பார்த்தீங்கன்னா வண்டு அடிக்கும் இதெல்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் இது நல்லாயிருக்கும். இந்த மிளகாய் அரைக்கிறவங்களாம் பார்த்துங்க இந்த கஸ்தூரி மஞ்சளை ஒரு துண்டை போட்டுருவாங்க உள்ளார.
ஓ. ம். ம்.
ஏன்னா கிருமி நாசினி மாதிரி அந்த இதில் வந்து இந்த வண்டு வராது.
பொதுவாக மஞ்சள்னாலே கிருமி நாசினி தானே.
அதான் அதுலேயே வண்டு வரும் ஐயா.
ம்.
மஞ்சள்லேயுமே வண்டு வரும்.
ம்.
ஆனால் இதில் ஒரு துண்டு போட்டால் இருப்பாங்க. ஒரு அஞ்சு அஞ்சு கிராம் பத்து கிராம் இந்த ரெண்டு கிலோ மிளகா மூணு கிலோ மிளகா இந்த மல்லி அரைக்கிறாங்க அதை இதில் போட்டு வைப்பாங்க. அரைச்சி வச்சாங்க நல்லது.
ம். ம்.
கஸ்தூரி மஞ்சளே பார்த்தீங்கன்னு நிறைய வேலைப்பாடு பண்ணலாம் ஐயா. மாந்திரிகத்துக்கு நிறையா தேவைப்படுது இந்த கஸ்தூரி மஞ்சள் தான்.
ம். ம்.
ம் நான் மாந்திரிகத்தில் அந்த பொம்மை செய்கிறதுக்கு இதுக்கெல்லாம் பண்ணினாக்கா அந்த கஸ்தூரி மஞ்சள் அந்த இதெல்லாம் வைப்பாங்க.
மாந்திரிகத்துலேயும் பயன்படுத்துகிறாங்க. சரி.
அதேமாதிரி இந்த கஸ்தூரி மஞ்சளை வச்சு ஏகப்பட்ட வேலைப்பாடு பண்ணலாங்க ஐயா. அதில் ம் அந்த மைய அரைக்கும் போது அதை கொஞ்சம் அரை வச்சு அரைப்பாங்க.
ம். வசியமை அரைக்கும் போது பயன்படுத்துகிறாங்களா?
இதில் ஒரு துண்டு வச்சு அரைப்போம்.
ஆ.
வசிய மைய அரைக்கணும்னா அப்போ வந்து இதையும் சேர்த்து ஒரு துண்டு வச்சு அரைப்போம்.
சரி
வச்சா அது நல்லா ஒரு வேலையாகும்.
சரி.
அதனாலங்க ஐயா. அதே இந்த தர்ப்பபில் சொன்னல, அந்த தர்ப்பபில் வைக்கும்போது புனுகு சவ்வாது இதை வச்சு நம்ம கலக்கும்போது இதையும் ஒரு துண்டு வச்சு அரைச்சி இதையும் நம்ம வச்சுட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆமாம். ம். ம். மையோட சேர்த்துக்கலாம்.
ஆமாம், மையோடு சேர்த்து வச்சு அரைக்கிறது ரொம்ப நல்ல ஈர்ப்பு சக்தி தான். இதுவும் வந்து நாட்டு மருந்துகளே நார்மலாக கிடைக்கும்.
ம்.
எல்லா நாட்டு மருந்து எல்லா ஊர்லேயும் வாங்கலாம். அதை இந்த கிருஷ்ணகிரி அந்த பக்கம்லாம் நிறைய விளையுது.
ம். மலைப்பகுதிகளில் விளையும் விளைச்சல்.
ஆமாம், கஸ்தூரி பக்கம் வந்து கிருஷ்ணகிரி அந்த பக்கம் நிறைய விளையுது.
ம்.
அதுக்கு அதை நம்ம கரெக்டாக பா பாடம் பண்ணி வச்சுக்கணும்.
ம்.
ஆனால் இதுமாரி துண்டில் வாங்கி நீங்கள் சொன்ன மாதிரி ஜவ்வாது கொராஜனை வாங்கி தடவி நீங்கள் ஒரு இடத்துல ஏதாவது ஒரு வீட்டு மூலையில் வச்சிங்கன்னா நல்லது.
ம்.
திருஷ்டிக்கு இந்த விநாயகர் சிலையெல்லாம் வைப்பாங்க அந்த திருஷ்டிக்கு, அது பக்கத்துலேயே இதை சும்மா அப்படி ஒட்டி வச்சிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது.
ஆமாம் ஆமாம். ம்
ம் அப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா அம்மன் சாமி கோயில் எல்லா இடத்துலையுமே இது மாதிரி கஸ்தூரி மஞ்சளை போட்டு பூஜை பண்ணுவாங்க.
ம்
நிறைய கோயிலே கொடுக்குறாங்களே.
ம்
கர்நாடகாலாம் போனீங்கன்னாக்கா இந்த துர்க்கம்மன் கோயிலே இதெல்லாம் கொடுப்பாங்க.
ம்
ம் அதே மாதிரி ஐயப்பன் கோயிலில் மஞ்சள் மாதா கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கஸ்தூரி மஞ்சள் நிறையா இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறவங்க வாங்கிட்டு போவாங்க, கொட்டுவாங்க. அது போக அங்கே நான் கோயிலே கொடுக்குற பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் தான் கொடுப்பாங்க மஞ்சள் மாதா கோயிலே.
ம் ம்.
இதுமாரி ஒரு சிட்டியை வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு இருப்போம். இதில் கொஞ்சம் தண்ணியை கொதிக்க வச்சு ஒரு ரெண்டு சீரகத்தை போட்டு வச்சு இதை குடித்தாங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க.
உள் உபயோகத்துக்கு பயன்படுத்தலாம், வெளி உபயோகத்துக்கு பயன்படுத்தலாம்.
வெளி போகத்தை பண்ணலாம்.
வெளியில் அந்த அரிப்புகள்லாம் சரியாயிடும், தோலில் உள்ள அரிப்புகள்.
அரிப்புக்கும் அதே மாதிரி என்ன இந்த இந்த தோலில் அரிப்புக்கு என்ன பண்ணணுன்னாக்கா இதை கொஞ்சோட்டு வச்சுக்கிட்டு ஒரு பத்து பதினஞ்சு தொட்டாசினிங்க இலை இருக்குல்ல, அது இல்லைன்னா குப்பைமேனி இலை, அதை ரெண்டு ஏதோ ஒன்று எடுத்து வச்சு கொஞ்சம் உப்பு, ஆமாங்க ஐயா, உப்பு கொஞ்சம் சேர்த்து வச்சு அரைச்சி எங்கே அரிப்பு இது மாதிரி இருக்குன்னா அதை போட்டாங்கன்னா ரொம்ப நல்லது.
ம். மிக்ஸ் பண்ணிக்கணும். ம்
கஸ்தூரி மஞ்சள் போட்டாங்கன்னா நல்லது.
ம்.
மூஞ்சில் மட்டும் போடக்கூடாது, மற்ற எங்கே வேணால் போட்டுக்கலாம், கை கால்.
கஸ்தூரி மஞ்சள் முகத்தில் அப்ளை பண்ணக்கூடாது.
ஆமாம், ஏன்னா அது ஏன்னா இந்த மஞ்சள் இதெல்லாம் போடுறோம் நம்ம பசங்க இதுக்கெல்லாம் போடுறாங்களே அதனால்.
ம்
ரெண்டாவது உப்பெல்லாம் போட்டு அரைக்கிறோமா அதை மூஞ்சில் போட்டோம்னா அரிப்பு ஏற்பட்டுரும்.
ம் ம்
அதனால் மற்றபடி உடம்பு அந்த கழுத்து கீழே எங்கே வேணாலும் தேய்ச்சிக்கலாம்.
ம் ம் ம்.
இந்த சொறி இந்த மாதிரி இருக்குன்னாக்கா போட்டுக்கலாம், நல்லது, ரொம்ப நல்லதுங்கய்யா.
சொறி படை எல்லாத்துக்குமே.
அதே மாதிரி தான் அந்த அது இல்லைன்னாக்கா என்ன பண்ணாக்கா எங்கே பார்த்தாலும் சீமை அகத்தி இருக்குது, மஞ்சள் பூவில் பூத்து, அந்த அகத்தி இலையும் அதே மாதிரி தான்.
ம் ம். ஆம் ஆமாம், சீமா அகத்தியா? ம்
நீங்கள் அரைச்ச ப பறிச்சாந்து கொஞ்ச நேரம் காய வச்சு கூட நல்லா உலர்த்தி அதை ப பொடியாக்கி வச்சுக்கிட்டு இந்த கஸ்தூரி மஞ்சளையும் ரெண்டையும் ஒன்றா போட்டுக்கிட்டு எங்கெல்லாம் அரிப்பு இருக்கோ அதில் தடவுனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு.
ம் ம்
அது
ம். இது பண அவசியம், தனவசியம், வாஸ்து பிரச்சனைகள், மூட்டு வலி, உடல் வலிகள், தோல் நோய், இப்படி பல இதுக்கு வந்து இந்த கஸ்தூரி மஞ்சள் பயன்படுது.
வாஸ்து பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் நல்லதுங்க. அது உடல் வலி அதுக்கு எல்லாத்துக்கும் இது நல்லதுங்கய்யா. அந்த ஒரு ஒரு மஞ்சள் இதே கஸ்தூரி மஞ்சளே போதும் நமக்கு. இந்த ஒரு மஞ்சளை வச்சு நிறைய விஷயத்தை நம்ம நினைக்கலாம். சேர்த்து தான் ஒவ்வொரு விஷயத்தை ஒவ்வொரு இதை மாற்றி சேர்க்க போகிறோம், அவ்வளோதான்.
பொருட்களை மட்டும் மாற்றிக்க போகிறோம்.
ஆமாம், மாற்றி மருக்களை மட்டும் இதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பு கருப்பாக ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் கையில், அந்த உடம்பா இருக்கும்.
ஆமாம்.
அந்த பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அலர்ஜி மாதிரி இருக்கும். ஒரு சிலர் ஒருத்தர் சொல்லுவாங்க கத்திரிக்காய் தினத்தினால வந்து அது அந்த இதெல்லாம் கிடையாது.
ம் ம்.
அரிப்பு வந்துச்சுன்னாக்கா மெயினாக என்னென்னாக்கா வாழைக்காயை வந்து நல்லெண்ணெயில் வறுத்துங்கலாம், ரொம்ப நல்லது. நல்லெண்ணெயில் வறுத்திங்க, நல்லெண்ணெயில் வறுத்துனா நல்லங்க ஐயா.
வாழைக்காய் வாயுன்னு சொல்கிறாங்களே ஐயா. ம்
வாயு தான், ஆனால் நல்லெண்ணெயில் வறுத்தீங்கன்னா நல்லது.
ம்
ம் அந்த கெட்ட வாயுவெல்லாம் எடுத்து விட்டுரும், நல்லா இருக்கும்.
ம்
சீமை ஆவாரையை வச்சு நம்ம அந்த தோல் நோய்க்கு இதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம்.
ம்
அதே கிராம்பு, பட்டை, கொஞ்சோட்டு வேப்பிலை, இந்த கஸ்தூரி மஞ்சள் நல்லா அரைச்சி எங்கேயா புண்ணு ஆறாத புண்ணு இருக்கும் பார்த்தீங்களா, புண்ணு இந்த சொறி மாரி வந்து புண்ணு ஆறாமல் இருக்கும், அதில் போட்டாங்கன்னா அதில் டக்குன்னு ஆறிடும்.
ம் ம் ம். கொஞ்சம் தள்ளாங்க. ஆ. ம் ம் ம்
ம் இந்த கஸ்தூரி மஞ்சள் அது ஒரு இது இருக்குது.
ம்.
ஒரு நிறையா விஷயம் இருக்குது இல்லையா. அதிகமாக அந்த கஸ்தூரி மஞ்சள் அதிகமாக அந்த மருத்துவத்துக்கு தான் தேவைப்படும்.
அதாவது வசியம், இந்த பண வசியம், இதை விட அந்த மருத்துவத்துக்கு
மருத்துவத்துக்கு அதோட அதிகமாக அது ம மருத்துவத்துக்கு தான்,
மாந்திரிகம் தாந்திரிகத்தை விட மருத்துவத்துக்கு பயன்.
மருத்துவத்துக்கு தான் அதிகம் அந்த கஸ்தூரி மஞ்சளை பொறுத்தளவு.
ம்
மருந்து தயாரிக்கிற மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் கஸ்தூரி மஞ்சளை போட்டிருப்பாங்க.
ம் யா.
ம் கஸ்தூரி மஞ்சள் இல்லாமல் எந்த மருந்து இருக்காது. நாட்டு மருந்து கடையில் வாங்குறீங்களா, இந்த ஏதாவது பெடி வாங்க, எந்த பொடி வாங்கினாலும் சரி தான், மேக்ஸிமம் இந்த ஒரு பத்து பதினஞ்சு மூலிகைலாம் போட்டு தயாரிச்சுக்கோங்கல்ல, அதில் வந்து ஒரு துண்டு ஒரு அஞ்சு கிராமாக அதில் இருக்கும் கஸ்தூரி மஞ்சள்.
ம் ம்.
எங்கள் நேயர்களுக்கு கஸ்தூரி மஞ்சளோட பயன்பாடுகள் பற்றி ரொம்ப அருமையாகவும் விளக்கமாகவும் தெளிவாகவும் சொன்னீங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம்யா.
குருவே சரணம், குருவே துணை ஐயா.
ம்.